ப்ளீஸ் மறக்காம subscribe பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம subscribe பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம like பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை எனக்கு மறக்காம தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank.
அப்பாடா, ஒரு வழியாக மாலுக்கு வந்தாச்சு. ஏன் என் தங்கச்சியை வர சொன்னால் அவளை என்ன காணும். நீயும் வந்துட்ட. அவ என்ன வந்துட்டா வேலை முடிஞ்சிச்சு. என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன்.
அப்போ எனக்கு எதுவும் வாங்கி தர மாட்டீங்களா? உங்கள் தங்கச்சிக்கு தான் வாங்கி கொடுப்பீங்களா? அப்புறம் எதுக்கு என்னை வர சொன்னீங்க? நான் கிளம்புறேன்.
அடடா ரம்யா, என்ன என்னை இப்போ இப்படி நினச்சிட்ட? ஆ, உன்னை வர சொல்லி நான் உனக்கு எதுவும் வாங்கி கொடுக்காம இருப்பனா? சொல்லு பார்க்கலாம். நான் மெயினாக வந்ததே என் தங்கச்சிக்கோசரமும் தான், ஆனால் உனக்கோசரமும் ரெண்டு பேர்த்துக்கோசரம் தான் நான் வந்திருக்கேன். உனக்கு தேவையானதை சொல்லு, நான் வாங்கி தரேன். ஆனால் என் தங்கச்சி முன்னாடி எதுவும் சொல்லாத. ஏன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ஏதாவது சொல்லி வாங்கி கொடுத்தா அவள் வீட்டில் போய் அம்மாட்ட சொல்லி வச்சிருவா.
அவ்வளோ பயப்படுற நீங்கள் ஏன் என்னை வர சொன்னீங்க? ஆ, தைரியமாக வாங்கி கொடுக்கவும் உங்களால் முடியாது. ஏதாவது ஆசைப்பட்டு நான் கேட்கவும் முடியாது. இப்போ நான் என்ன தான் பண்ணுறது?
ஏய் அப்படி இல்லைப்பா, வீட்டில் போய் அவ சொல்லிடுவான்ற ஒரு இதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
சரி சரி, நான் ஒன்றும் கேட்கல, நான் எதுவுமே கேட்கல. இப்போ இங்கே நிற்கட்டுமா இல்லை நான் வந்துட்டு அந்தாண்ட எங்கேயாவது போயிட்டுமா? அந்த பொண்ணு வந்த வாட்டி அதுக்கப்புறம் வரவா?
ஏன் அப்படி சொல்கிற? இன்னும் பேசு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவள் வந்தானா நீ ஷாப்பிங் வந்தா நான் சொல்லிக்கிறேன்.
அப்புறம் அதுக்கும் ஏதாவது சொல்ல போகிறாங்க. என்ன அவங்கள வர வச்சுட்டு என்னை கூப்பிட்றியா அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ஏதாவது உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வரப்போகுது.
சொல்லுவாதான், ஃபர்ஸ்ட் உன்னை பார்த்தவொன்னே ஒரு மாதிரி சொல்லுவாதான், பார்த்துக்கலாம் விடு.
சச்சோ, எனக்கு வேற ஒரு மாதிரி இருக்கே, என்ன சொல்கிறதுன்னு வேற தெரியல. சரி, உங்கள் ஐஸ்கிரீம் விற்கிது, எனக்கு வாங்கிட்டு வரீங்களா?
ஆ சரி, வாங்கிட்டு வரேன். இதில் என்ன இருக்கு? உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நீ பாரு. என் தங்கச்சி வரத்துக்கு முன்னாடியே கூட நான் முடிஞ்சா வாங்கி தரேன்.
அப்படியா? சரி, நான் பார்க்குறேன். எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு எதுவும் தேவைப்படுற மாதிரி தெரியல. கொஞ்சம் டைம் ஆகணும்ல, இப்போ தானேங்க வந்தேன். கொஞ்சம் பார்த்துட்டு என்ன வேணும்னு நான் கேட்குறேன். ஆ, அப்புறம் அத்தை வந்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ணாங்களாம், நாளைக்கு சாரி எடுக்க போகணும்னு சொல்லிட்டு. அதனால நான் லீவ் போட்டிருக்கேன். நீங்களும் தானே வரீங்க?
நான் வராமல் என் தேவதைக்கு நான் தானே வந்து செலெக்ஷன் பண்ணி தரணும். கண்டிப்பாக நான் வருவேன்.
எங்கே போகலாம்? காஞ்சிபுரத்தில் போயிட்டு பட்டு எடுத்துகிட்டு வரலாமா? அங்கே தான் சூப்பராக இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
எனக்கெல்லாம் அதை பற்றி எதுவும் தெரியாது ரம்யா. அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. அப்புறம் நீ சொல்கிறல்ல, ஓகே, எங்கே நல்லா இருந்தா என்ன போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். என் தேவதைக்கு எங்கே எடுத்தா அழகா இருக்குமோ அங்கே போகலாம்.
நீங்கள் வேற சும்மா இருங்க பிரபு. இது மால், அது கூட தெரியுதா இல்லையா? பாருங்க பின்னாடிலாம் எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு. நீங்கள் வேற தேவதை அது இதுன்னு சொல்லி கொஞ்சிட்டு இருக்கீங்க. சும்மாவே இருக்க மாட்டீங்க போங்க. நான் ஐஸ்கிரீம் கேட்டேன்ல, ஃபஸ்ட்டு போய் வாங்கிட்டு வாங்க.
5 நிமிஷம் நின்று பேச விட மாட்டியே. உடனே ஏதாவது சொல்லிட்டா போதும், அங்கே போங்க இங்கே போங்கன்னு அனுப்பி விட்றதான் வேலையே போகும் உனக்கு.
சரி சரி போக வேணாம், இல்லைங்க இங்கேயே.
சரி இரு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
பிரபு அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்களேன், யார் நிற்கிறான்னு.
ஏன் யார் நிற்கிறா? கீர்த்தி, நீ எப்போ வந்த?
நான் வந்து 2 நிமிஷம் ஆகுதுடா அண்ணா. இங்கே கொண்டாட்டிகிட்டு இருந்தல்ல, நான் அப்பயே வந்துட்டேன். என்ன மாலுக்கு என்னை கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னேன், என்ன திடீர்னு அண்ணியை கூப்பிட்டு வந்திருக்க?
நானா? நான் என்ன கொண்டாடிட்டு இருந்தேன்? நானும் எதுவும் கொண்டாடலையே.
இல்லை, என் செல்லத்துக்கு இங்கே சேரீ எடுக்கணும் அங்கே சேரீ எடுக்கணும்லாம் சொல்லிட்டு இருந்தியே, என்னைய மாலுக்கு கூப்பிட்டு வரேன்னு தானே சொன்னேன். அண்ணி எப்படி இங்கே வந்தாங்க? அதுக்கு ஏதாவது கதை சொல்லாத, ஒழுங்கு மரியாதை சொல்லிடு.
கதையெல்லாம் இல்லை, நான் உனக்கோசம் தான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவ ஏதோ திங்ஸ் வாங்கணும்னு சொல்லி வந்தாலாம் எதர்ச்சியா. அப்புறம் அப்படியே நான் பார்த்தனா பேசிட்டு இருந்தேன். இப்போதான் அவகிட்டையும் பேசி ஒரு நிமிஷம் தான் ஆகுது.
ஏண்டா டேய், யார்கிட்டடா போய் பிடிக்கிற? நான் வந்து 2 நிமிஷம் ஆகுது, நான் அங்கேருந்தே பார்த்துட்டு வரேன், நீ பேசிகிட்டு இருந்த. ஆ, இப்போ தான் ஒரு நிமிஷமாக பேசிகிட்டு இருக்கான்னு பொய்யா சொல்கிற நீ? நான் இன்னைக்கு மாலுக்கு வரேன்னு சொல்லிட்டு நீ அவங்களையும் வர சொல்லியிருக்க. பொய் புழுவாத, நான் போய் அம்மாட்டே சொல்லி வச்சிடுவேன்.
கீர்த்தி ப்ளீஸ் அத்தைக்கிட்டலாம் போய் எதுவும் சொல்லாதீங்க, அப்புறம் அத்தை இவங்கள திட்ட போகிறாங்க.
அண்ணி, அம்மாலாம் எதுவும் திட்டலாம் மாட்டாங்க, நான் சும்மா விளாண்டுட்டு இருக்கேன். எனக்கும் தெரியும்ல, நானும் அந்த மாதிரிலாம் போய் சொல்ல மாட்டேன். இவங்கிட்ட அதையும் இதையும் சொல்லி ஏதாவது வாங்கணும்ல, அதுக்கு இந்த மாதிரிலாம் இவனை பிளாக்மெயில் பண்ணணும்.
ஏய் கீர்த்தி, அப்போ நீ சும்மா தான் என்கிட்ட விளையாண்டுட்டு இருந்தியா?
டேய், அண்ணி சொன்னனால தப்பிச்ச, இல்லைன்னா போய் மாட்டி விட்ரும்டா, தெரியும்ல. காலையிலே உன்னை போட்டு விட்ருப்பேன். என்ன பண்ணுறது, போனா போதுன்னு சொல்லி விட்டுட்டேன்.
கீர்த்தி ரொம்ப நல்ல பொண்ணுங்க, அவங்க அப்படிலாம் போய் வீட்டெல்லாம் சொல்ல மாட்டாங்க சரியா? கீர்த்தி நீ போய் சொல்லு, உங்க அண்ணன் வேற ஏதாவது பண்ணதா போய் சொல்லிடு. என் கூட நின்னாரு பேசினார்லாம் சொல்லாத.
அடிப்பாவி, நீயா அந்த மாதிரி சொல்ற? என்னை எங்க அம்மாட்ட திட்டு வாங்க வைக்கணும்னு சொல்லிட்டு உனக்கு அவ்வளோ ஆசையா? என்ன லாஸ்டா கல்யாணம் ஆகி எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை எங்க அம்மாட்ட ஒரு வழி பண்ணிடுவீங்களாட்டுக்கே.
கண்டிப்பா அண்ணியும் நானும் ஒரு கட்சி தான். உன்னைய பாரு என்னென்ன போட்டு எப்படி எப்படி மாட்டி விட்றேன்னு.
ஆமா கண்டிப்பா நானும் கீர்த்தி ஒரு கட்சி தான், நீங்க தான் மாட்ட போறீங்க.
சரிதான், லாஸ்ட் நான் தான் பலியாடா. நடத்துங்க நடத்துங்க, எல்லார் வீட்லயும் இப்படி தானே பண்றீங்க.
அண்ணி வாங்க, நாம் போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாம். இவன் இங்கேயே இருக்கட்டும். டேய், உன் கார்டு மட்டும் கொடு, நாங்கள் போய் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரோம். நீ இங்கேயே உட்காந்து ஏதாவது பொறிக்கல்ல வித்துச்சுன்னா வாங்கி தின்னுட்டு உட்காந்துரு.
கீர்த்தி பாவம், உங்க அண்ணனும் வரட்டுமே, 3 பேரும் போகலாம். நம்ம தேவையானதை நம்ம எடுத்துட்டு இருக்கலாம், உங்க அண்ணன் நின்று வேடிக்கை பார்க்கட்டும்.
அப்படிங்கிறீங்க?
சரி, இவன் மட்டும் இங்கே தனியாக என்ன பண்ணுவான், போனால் போகுது. சரி வா வா போகலாம்.
ரெண்டு பேரும் எனக்கு என்ன பாவம் பார்த்து பிச்சையா போடுறீங்க? உங்க ரெண்டு பேரும் வாங்குற திங்ஸுக்கு நான் தான் காசு கொடுக்கணும். காசு கொடுக்கறவனு ஏதாவது ஒரு மரியாதை இருக்குதா? அண்ணங்கிற மரியாதை அவளுக்கும் இல்லை, கட்டிக்க போறவங்கிற மரியாதை உனக்கும் இல்லை. இப்பயே இந்த நிலைமையா? போக போக என்ன நிலைமாக போதோ பிரபு, உன்னை கடவுள் தான் காப்பாற்றணும்.
என்ன கடவுள்கிட்ட அப்படியே அப்ளிகேஷன் போடுறியோ? கடவுள்லாம் இதுக்கெல்லாம் எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டார் எங்களுக்கு. நீ வா வா முதல்ல.
வரேன், வந்து தானே ஆகணும், வேற வழி.
சரி நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டே இருங்க, எனக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு, நான் பேசிட்டு வரேன். என் ஃப்ரெண்டு வேற வரேன்னு சொன்னான், அவள் வராளான்னு தெரியல, நான் கேட்டுட்டு வந்துடுறேன்.
ஏ கீர்த்தி, உனக்கு மட்டும் தான் வாங்கி தர முடியும், ஃப்ரெண்டுக்கெல்லாம் என்னால் வாங்கி தர முடியாது.
ஐயா அல்ப, என் ஃப்ரெண்டு அவளே காசு வச்சிருப்பா, அவ ஒன்றும் உன்னை வாங்கி தர சொல்ல மாட்டா. சரியாப்ப?
அது வரலும் சந்தோஷம். ஏ ரம்யா, என்ன என் தங்கச்சிக்கிட்ட இப்படி மாட்டி விடுற என்னைய? அவ சும்மாவே என்னை போட்டு கலாய் கலாயின்னு கலாய்ப்பா. இதுல இது வேறயா? சொல்லவே வேணாம் அவகிட்ட போ.
சாரி பிரபு, எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. அவங்க வேற வீட்டில் போய் சொல்லிடுவேன்னு சொன்னாங்களா, சரி அதுல இருந்து தப்பிக்கணும்ல, அதனால இப்படி சொன்னேன். நீங்க எதுவும் தப்பா நினச்சிக்காதீங்க.
தப்பா நினைச்சுக்கலாம் ஒன்றும் இல்லை. அவ ரொம்ப ஜாலியா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
உங்க தங்கச்சி மேல உங்களுக்கு அவ்வளோ பாசமா?
ஆமா, என்ன பண்றது, எனக்கு தங்கச்சின்னா அவ்வளோ பிடிக்கும்.
ஷோ கடவுளே, அங்கிள் ஆண்டி வேறு என்ன சொன்னாங்களோ தெரியல அவர்கிட்ட வேற. அவர் வேறு இன்னும் ஆளை காணோம். அவர் வந்தால் தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னு வேறு தெரியும். என்னையும் அங்கே வரக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டாரு. வேறு ரொம்ப ஹோம்லியாக இருக்கணும்னு வேறு சொல்லிட்டாரு. கல்யாணம் வேறு ஆகலன்ட்டாரு. எனக்கு என்ன சொல்கிறது என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னோடய பழைய விஷயமெல்லாம் தெரிஞ்சால் என்னை ஏற்றுக்குவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களான்னு வேறு தெரியலையே. நாளைக்கு வேறு கோர்ட்டு இயரிங் வேறு வருது. வக்கீல் அண்ணங்கிட்ட வேறு பேசினாரா என்னன்னு வேறு தெரியல. இந்த விஷயமும் வேறு வெளியே தெரியக்கூடாதுன்னு வேறு சொல்லிட்டாரு. எப்படி சமாளித்து நான் என்ன பண்ணி அங்கிள் ஆண்டிகிட்ட நல்ல பேர் வாங்கி அவங்க வீட்டுக்குள்ளே போகிறதுன்னு வேறு தெரியல. ஐயோ எனக்கு இப்போயே தலை சுற்றுதே. ஆனால் ஒரு மன நிம்மதி என்ன, அவர் என்னை வந்து சட்டப்பூர்வமாக கல்யாணம் பண்ணிட்டாரு. அது வரல ஒரு மன நிம்மதியாக இருக்குது. ஆனால் அவங்க அப்பா அம்மாவுக்கு இவ்வளோ பயந்துக்கிறாரே, நாளைக்கு அவங்க வேணான்னு சொன்னால் கூட இவர் என்னை விட்டுருவாரா என்னன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது வேறு. ஸோ.
டார்லிங் வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நாளையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆன்ட்டி அங்கிளெல்லாம் கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க?
ஆ, அப்பா அம்மாவை இப்போ தான் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு நான் சாப்பிட வச்சுட்டு அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொன்னேன். ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. சரி, நீ என்ன பண்ணுற எது பண்ணுறேன்னு எனக்கு தெரியலல்ல, அதான் உடனே இங்கே வந்துட்டேன்.
இப்போ இங்கே இருப்பீங்களா இல்லை அங்கே வீட்டுக்கு கிளம்பிடுவீங்களா?
ஆ, அது இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் முடிவு பண்ணணும். சரி, என்ன சேரீலாம் கட்டியிருக்க?
நீங்கள் தானே சொன்னீங்க அத்தை மாமாவுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு. அதான் நார்மலாக ரொம்ப ஹோம்லியாக சாரீலாம் கட்டியிருக்கேன். ஏன்னா திடீர்னு அவங்க சப்போஸ் இங்கே வர மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ நான் மாடல் ட்ரெஸ்ஸில் இருந்துட்டு என்ன அந்த பொண்ணு இப்படி இருக்குது அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அதான் ஒரு மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இதை கட்டிட்டு நிற்கிறேன்.
ஓகே ஓகே, இதுவும் நல்லா தான் இருக்குது. ஏன்னா உன் ஐடியாவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. சொல்ல முடியாது, அப்பா அம்மா திடீர்னு கூட இங்கே வந்தாலும் வருவாங்க. அப்போ வரும்போது நீ மாடல் ட்ரெஸ்ஸில் இருந்தால் அதுவும் கொஞ்சம் அவங்களுக்கு டவுட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் வந்து எதுவுமே உன்னோட பழைய விஷயம் அவங்களுக்கு தெரியுற மாதிரி வச்சுக்காத.
நானும் அதை நினச்சி தான் ரொம்ப கவலையாக இருக்குது. ஏதாவது வேறு யாராவது சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு யோசனையாக இருக்குது.
நம்மள மீறி அப்படி யாரும் அவங்ககிட்ட வந்து பேச மாட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு வச்சுக்கோயேன். எப்படியும் கொஞ்ச நாள்ல மறுபடியும் அவன் தம்பி இருக்கான்ல, அங்கேயே அனுப்பி விட்டுருவேன். அப்போ ஒன்றும் ஃப்ரீயாக தான் நம்ம இருக்கலாம். அதுக்குள்ளாரியே வந்து எப்படியாவது நம்ம கல்யாணத்துக்கு அவங்க கிட்ட சம்மதம் வாங்கிடணும்.
அதுதான் எப்படி என்னன்னு எனக்கும் தெரியல. பார்க்கலாம். நாளைக்கு வேறு கோர்ட் ஹியரிங் வருதே, வக்கீல் அண்ணங்கிட்ட பேசுனீங்களா?
ஆ, பேசி தான் வச்சிருக்கேன். நாளைக்கு கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்கான். போனாதான் என்னன்னு தெரியும். அது வேற அப்பா அம்மாவுக்கு தெரியாம பார்த்துக்கணும். வெளியே போனவே எங்கே என்னன்னு வேற கேட்பாரு. அப்பா வேற எங்கே போனாலும் நானும் வரேன் நானும் வரேன்னு வேற சொல்லுவாரு.
ஐயோ அங்கிளுக்கு எது கூட்டிகிட்டு வந்துடாதீங்க, அவ்வளோதான்.
உனக்கு தெரியறதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாதா அப்பாவை கூட்டிட்டு வந்தா என்ன ஆகும்னு சொல்லிட்டு? அவ்வளோதான், நம்ம கதையே முடிஞ்சிடும்.
ஆனால் டார்லிங், இதை மறைச்சி கல்யாணம் பண்ணுறது தப்பு இல்லையா? அப்புறம் நாளைக்கு அது தெரிய வரும்போது பெரிய பிரச்சனையாயிராது?
மதி, இப்போ நம்ம ஒன்றும் கல்யாணம்லாம் உடனே பண்ணல, சரியா?
ஏன் டார்லிங் அப்படி சொல்கிறீங்க? அப்போ எனக்கு கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சு?
அப்பா என்னை போட்டு கொல்லாத, நான் அந்த மாதிரிலாம் சொல்ல கிடையாது. இப்போதான் வந்திருக்காங்க, உடனே கல்யாணத்தை பற்றி பேசினா அவங்க என்ன நினைப்பாங்க? இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு சும்மா இப்போ நம்ம கிட்ட வந்து ஃபார்மாலிட்டிக்கு கேட்குறாங்கன்னு நினச்சிக்க மாட்டாங்க. நீ அவங்க கிட்ட வந்து அன்பா பேசு, எல்லாமே சாதாரணமாக சரியாயிரும்.
அந்த அன்பு என் வாயிலேருந்து வரதானே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி பேசவே எனக்கு தெரியல. என்ன பண்ணுறது, ஒரு மாதிரி நான் எப்படியோ பேசிட்டு வந்துட்டேன். ஆனால் நான் அங்கே பேசுனது எதுவும் தப்பு இல்லைல்ல, சரியாக தானே பேசியிருக்கேன்?
சரியாக தான் பேசினேன், எதுவும் தப்புலாம் இல்லை. உன்னை நல்ல பொண்ணு நல்ல பொண்ணு தான் ரெண்டு பேரும் பேசிட்டு வந்தாங்க. பார்ப்போம்.
ஏன் டார்லிங் எனக்கு ஒரு ஐடியா. நம்ம யாராவது ஆளை ரெடி பண்ணி அவங்க முன்னாடி இந்த பொண்ணு நல்ல பொண்ணாக தானே இருக்குது, உங்கள் பையனுக்கு பேசாமல் கல்யாணம் பண்ணி வச்சிருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாமா?
எல்லாத்துக்கும் உனக்கு ஆள் ரெடி பண்ணணும் போ. முதல்ல நீ ட்ரை பண்ணு, அப்புறமா அது சரி வரல அப்படின்னா யாராவது ஆளை வச்சு பேச வைக்கலாம்.
ஓகே ஓகே டார்லிங், கோவப்படாதீங்க.
நான் கோவம்லாம் படல, சாதாரணமாக சொல்கிறேன்.
வீரா, நான் இந்த மாதிரி நிறைய பேர்த்த பார்க்கும் போதெல்லாம் நம்ம எப்படா நம்ம வீரா கூட கை கோர்த்து நம்ம ஏதாவது ஒரு சுற்றி பார்க்குற இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி இது என் வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படிங்கிற நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் கனவா நனவானே என்னால் அதை யூகிக்கவே முடியல. எனக்கு என்னமோ இது கனவு உலகத்தில் இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. நீங்கள் என் பக்கத்தில் இருக்கிற மாதிரியே எனக்கு தோணலை. ஆனால் இது நினவுன்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
கனவுலாம் இல்லை, வேணா நான் உன்னை கிள்ளி விடவா? கனவா நனவான்னு தெரிஞ்சிரும். ஆ,
ஆ, கிள்ளி விடுறீங்களா? இல்லை இல்லை, வேணாப்பா வேணாம். இது நினவு தான், நினவு தான், நான் ஒத்துக்கிறேன்.
நீ ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் இது நனவு தான், சரியா?
சரி, அனு அவங்க அம்மாவை பார்க்க போகிறேன்னு சொன்னீங்க, நீங்கள் போகவே இல்லையா?
போன வீடு பூட்டி இருந்துச்சு, எங்கே வெளியே போயிருப்பாங்களாட்டுக்கு, எங்கே ஏதான்னு தெரியல. ஃபோன் பண்ணா அவங்க எடுக்கல. மறுபடியும் போகணும். ஏன்னா நம்ம கல்யாண விஷயத்தை பற்றி அப்புறம் எனக்குன்னு இருக்கிறது எங்கள் அக்கா தான், அங்கே போய் கேட்கணும்.
வேணா நானும் வரட்டுமா? உங்களை ஏதாவது திட்டினாங்கன்னா கண்டிப்பாக திட்டுவாங்க தான், இருந்தாலும் நான் வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே பார்த்துக்கிறேன். எப்படி எங்கள் அக்கா என்னை திட்டாமல் இருப்பாங்க? கண்டிப்பாக அதெல்லாம் என்ன வேணால் திட்டுவாங்க. ஆனால் என்ன சொன்னாலும் எப்படியாவது பேசி சமாதானப்படுத்தணும். அது ஃபர்ஸ்ட். அது இல்லாமல் அனு வீட்டுக்கு போய் வேற பார்க்கணும்.
இது அனு வீட்டுக்கு போகிறீங்களா? அங்கே ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது.
அணுக்கிட்ட நான் ஏற்கனவே பேசிட்டேன். அவள் வர சொல்லியிருக்கா, அவங்க வீட்டுக்காரும் வர சொன்னாராம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அங்கே பேசிட்டு அணுவை தான் கூட்டிகிட்டு போகலான்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்கள் அக்கா வேற யார் சொன்னாலும் கேட்காது. என்னதான் பண்ண போகுதுன்னு வேற பயமாக இருக்கு வேற.
எங்கள் அக்காவோட சம்மதம் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியாது. எங்கள் அக்கா கண்டிப்பாக சம்மதிச்சாதான் நான் பண்ணிக்க முடியும். ஏன்னா எனக்குன்னு எங்கள் அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறதே எங்கள் அக்கா மட்டும்தான்.
மன்னிச்சிடுங்க வீரா, என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை. நான் மட்டும் குறுக்க வந்து எதுவும் சொல்லாமல் நல்லபடியாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அணுவும் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி உங்கள் அக்கா கிட்டேயும் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு திட்டு வாங்க போகிறது கிடையாது. எல்லாமே என் தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க.
அன்னைக்கே நான் எல்லாம் சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி மன்னிப்பு கேட்டுகிட்டே இருந்தா அப்புறம் என்ன சொல்கிறது? சொல்லு. அதெல்லாம் விடு. பழசை ஏன் கிண்டிக்கிட்டு இருக்க? விட்டுரு.